நமக்கு தெரியுது. அதாவது ஒரு குப்பைமேனி இலையை சாப்பிட்டா நமக்கு வந்து நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு தெரியுது. அது மாதிரி ஒரு மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா நல்லதுன்னு தெரியுது. வேப்பங்கொழுந்து சாப்பிட்டா நல்லதுன்னு தெரியுது. அப்படி உடலுக்கு நன்மை தரக்கூடியவை இவையெல்லாம் நமக்கு உடலுக்கு நன்மை தரக்கூடியவை என்று தெரிந்தும் கூட நம்ம ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம்? நமக்கு ஏன் அதை சகிச்சு அது அப்போ அந்த சகிப்புத்தன்மை நமக்கு இல்லை. இந்த சகிப்புத்தன்மை ஏன் நமக்கு இல்லை அப்படின்னா, அதற்கு உப்பு கலந்து உணவுகளை சாப்பிடுவது தான். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதனால தான் இந்த உணவுகளை சாப்பிட்ற சகிப்புத்தன்மை நமக்கு இல்லாமல் போயிடுது. எந்த உணவு உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு ஒரு சகிப்புத்தன்மையை எது காலி பண்ணிடுது அப்படின்னா, உப்பு கலந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோமே, பூரி, பொங்கல், பரோட்டா, இட்லி, தோசை, பிரியாணி, இப்படிப்பட்ட சாப்பாடு என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் உடலுக்கு தீமை தருது. இப்போது ஒருத்தங்கிட்ட வந்து நல்ல குணமும் இருக்க முடியாது, கெட்ட குணமும் இருக்க முடியாது. ரெண்டு குணமும் ஒரே ஒருத்தர்கிட்டே இருக்க முடியாது. ஒருத்தர் அதனால் ஏதாவது ஒன்று தான் அங்கே இருக்க முடியும். அப்படின்னா ஒரு பாம்பு வாழ்கிற வீட்டில் பாம்பு தான் இருக்க முடியும், மனுஷங்க ரெண்டு பேருமே அங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு இல்லை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது உதாரணம் காட்டாதீங்க. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அதனால் நம்ம ஏன் இதை சகிச்சிக்க முடியல? எது நன்மை செய்கிற உணவுகள் நமக்கு தெரியுது. இந்த கீரையை சாப்பிட்டா அது நல்லது, அந்த கீரையை சாப்பிட்டா நல்லது, அதை சாப்பிட்டா இது நல்லது, எல்லாமே நமக்கு தெரியுது. அப்படின்னா நம்ம அதை ஏன் சாப்பிட மாட்டேங்கிறோம்? பச்சையாக சாப்பிட மாட்டேங்கிறோம். பச்சை காய்கறிகளை, கேரட்டுகளை ஏன் பச்சையாக சாப்பிட மாட்டேங்கிறோம்? தேங்காய் சாப்பிட்டா நல்லதுன்னு நமக்கு தெரியுது, பச்சையாக சாப்பிட்டா நல்லதுன்னு நமக்கு தெரியுது. கேரட்டை சாப்பிட்டா பச்சையாக சாப்பிட்டா நல்லதுன்னு தெரியுது. அப்போது வந்து அதை ஏன் சாப்பிட முடியலன்னா அதை சகிச்சிக்க முடியல. அது வந்து நல்லது, ஆனால் கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டமாக இருக்குது. கேரட்டை சாப்பிட்றது கூட கேரட்டில் கூட சுவையாக இருக்குது. ஆனால் அந்த சுவையை கூட சாப்பிட்றது சிலருக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்காது. ஆனாலும் பிடிச்சா கூட விரும்பி சாப்பிடுவாங்களா? தேங்காய் சாப்பிட்றது கூட தான் நல்லாயிருக்கும். தேங்காயின் சுவை கூட தான் சூப்பராக இருக்கும். ஆனாலும் தேங்காயை வழக்கமாக வச்சுக்க முடியுதா? டெய்லி சாப்பிட முடியுதா? நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம். ஆக சுவையான தேங்காவை கூட நம்மளால் டெய்லி சாப்பிட முடியல, சுவையான கேரட்டை கூட நம்மளால் டெய்லி சாப்பிட முடியல. அப்படிங்கும்போது வேப்பங்கொழுந்து நம்மளால் எப்படி சாப்பிட முடியும்? தேங்காய் கூட சுவையானது தான், அது கூட நமக்கு நன்மை தரக்கூடியது தான். பச்சையாக சாப்பிட்ற தேங்காவை நான் சொல்கிறேன். அது மாதிரி கேரட்டு கூட நல்லது தான், அது கூட நமக்கு நன்மை தான் செய்யும், சுவையாக தான் இருக்கும். அப்படின்னா அதை ஏன் சாப்பிட முடியல? அப்போ அதை ஏன் நம்மளால் சகிச்சிக்க முடியல? ஒன்று நம்ம செய்கிறோம்னாலே அதை நம்ம சகிச்சிக்கிறோம்னு தான் அர்த்தம். அப்போ அருகம்புல்லாம் பச்சையாக சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, அப்போ ஏன் அதை சாப்பிட முடியல? மணத்தக்காளி கீரை டெய்லி சாப்பிட்டா நல்லதுன்னு, அப்போது அதை ஏன் நம்மளால் சாப்பிட முடியல? வேப்பங்கொழுந்து நல்லது தான், அது கசப்பாக இருக்குது.
அது ஏன் நம்மளால் சாப்பிட முடியல? சுவையாக இருக்கிற தேங்காவே சாப்பிட முடியலன்னா வேப்பங்கொழுந்து நம்ம எப்படி சாப்பிடுவோம்? அப்போ இதெல்லாம் ஏன் சாப்பிட முடியலன்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இதெல்லாம் சாப்பிட முடியல. தேங்காவை சாப்பிட முடியல, டெய்லி கேரட்டை பச்சையாக சாப்பிட முடியல. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் என்பது செயற்கையான சுவை. அது வந்து இயற்கையான சுவைக்குள்ளே வராது. இயற்கையான சுவை என்பது வேறு, இயற்கை உணவுகள் என்பது வேறு. உப்பு கலக்காமல் நாம் சாப்பிடுகிற அத்தனை உணவுகளும் இயற்கையானவை. அப்படின்னா மாமிசத்தை உப்பு கலக்காமல் சாப்பிடலாமான்னா சாப்பிட முடியாது. நீ சாப்பிடலான்னா சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட முடியாது. இல்லை சாப்பிட்றாங்களேன்னா அது எல்லாராலையும் முடியாது, பெரும்பான்மையான மக்களால் அது முடியாது. அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சொல்கிறேன், நம்ம ஏன் இந்த மாதிரி உடம்புக்கு நன்மை செய்கிற உணவுகளை நம்மளால் சாப்பிட முடியல அப்படின்னா, அதை தடுப்பது எதுனா, அத்தகைய சகிப்புத்தன்மை நமக்குள் ஏற்பட விடாமல் தடுப்பது எதுனா, உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்றோம் அந்த சாப்பாடு தான் நம்ம இதை சாப்பிட விட. ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈர்க்கிற மாதிரி இருக்குது. இந்த பூரி, பொங்கல், பரோட்டா இதெல்லாம் நம்மளை வந்து ஈர்க்குது. பிரியாணி எல்லாம் ரொம்ப இதுக்கு சிரமப்படவே வேண்டாம், ரொம்ப ஈஸியாக நீங்கள் சாப்பிட்லாம். நோய் வரும்போது தான் இதெல்லாம் தப்புன்னு நம்ம அறிவுக்கு நாம் சொல்லும்போது தான் அதன் மீது நமக்கு ஒரு வெறுப்பு வருது. அது தீங்கு அப்படிங்கிறத நம்ம வந்து அனுபவபூர்வமாக உணர்கிறோம். அதன் பிறகு இன்னொரு வழக்கத்துக்கு பழக்கப்படுத்திக்கிறோம். ஏன்னா ஒரு பிரியாணி சாப்பிட்றலாம் அல்லது பரோட்டாவை சாப்பிட்றலாம், சாப்பிடும்போது ஜாலியாக தான் இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். இது ஒரு செயற்கையான சுவை, ரொம்ப அருமையாக தான் இருக்கும். ஆனால் அது ஏற்படுத்துகிற பக்க விளைவுகள் இருக்குதுல்ல, பக்க விளைவுகள் அதை தான் நம்மளால் தாங்கிக்க முடியல. அது ஒரு காலத்துக்கட்டுக்கு அப்புறம் இன்றைக்கி நீங்கள் பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது, நைட்டு தூக்கம் வராது. பிரியாணி, சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அது இன்றைக்கே மறுநாளே அது அன்னைக்கே பிரச்சனை வரும். அது இந்த பிரச்சனைகள் சேர்ந்துக்கிட்டே வரும்போது ஒரு நோயாக மாறும். என்றைக்கோ ஒரு நாள் நோயாக மாறாது. இன்றைக்கி இந்த பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா பரோட்டா மைதாவினால் கலந்த பேக்கரி உணவுகள், பூரி, பொங்கல், பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டா என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு நோய் வராது. இன்றைக்கி அதனோட பிரச்சனை குறைந்த விகிதத்தில் உங்களுக்கு காட்டும். செரிமான குறைபாடு வரலாம், உடல் பருமன் ஆகலாம். நேற்று சாப்பிட்டீங்கன்னா உடல் பருமன் ஆகலாம், அல்லது சளி பிரச்சனை வரலாம், சுவாசம் தூய்மையாக இருக்காது, உள்ளுடல் தூய்மையாக இருக்காது. இப்படி ஏதோ ஒரு முடி கொட்டுறது. இப்போ அப்புறம் ஒரு காலத்துக்கட்ட இதெல்லாம் நம்ம வந்து அலட்சியப்படுத்தி அலட்சியப்படுத்தி இதுக்கான காரணங்களை ஆராயாமலேயே நாம் வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு போகும்போது நோயாக மாறுது. ஆக நாம் வந்து இப்போ பிரியாணியை சாப்பிட்றோன்னா அதை சகிச்சுக்கிறோம். ஆனால் நம்மளால் தேங்காவையோ கேரட்டையோ வேப்பங்கொழுந்தையோ அதை சாப்பிட்றத சகிச்சிக்க மாட்டேங்கிறோம். அப்போ எதை நம்ம சகிச்சுக்கிறோம் அப்படின்னா நோய்களை சகிச்சுக்கிறோம். நோய்களை சகிச்சுக்கிட்டே போகிறோமா, அது பெரிய நோயில கொண்டு போய் விட்டுருது. அப்புறம் அதையும் சகிச்சிக்க வேண்டியதாக போகுது. அதையும் சகிச்சுக்கிறாங்க சிலரால். அதை சகிச்சிக்க முடியாமல் தான் திரும்பி ஓடி வராங்க, தன்னை மாற்றுறாங்க. ஆக ஆரோக்கியத்தை நம்மளால் சகிச்சிக்க முடியல, நோய்களை சகிச்சுக்கிட்டே போகிறோம். ஏன்னா இப்போ பிரியாணி சாப்பிட்டா சுவையாக இருக்குது, சுவையாக இருக்குது, ஓகே. ஆனால் அது அன்னன்னைக்கே பிரச்சனை ஏற்படுத்த தானே செய்யுது. பரோட்டா சாப்பிட்டா சுவையாக இருக்குது அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம், அது அன்னன்னைக்கே நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துது. இப்போ அதெல்லாம் சகிச்சுக்கிறோம். அன்னன்னைக்கு ஏற்படுற பிரச்சனை தான் அது நோய், நோய்க்கான அறிகுறி. நோய்க்கான அறிகுறிகளெல்லாம் நம்ம சகிச்சுக்கிறோம். ஆனால் ஒரு தேங்காவை சாப்பிட்டாலோ கேரட்டை சாப்பிட்டாலோ நமக்கு வந்து நோய் ஏற்படாது, ஆரோக்கியம் ஏற்படும். ஆரோக்கியத்தை நம்மளால் சகிச்சிக்க முடியல, நோயை தான் சகிச்சிக்க முடியுது நம்மளால். அப்போது அது அந்த சகிப்புத்தன்மை தான் நோயை சகித்துக் கொள்வதுதான். நம்ம எதெல்லாம் செய்கிறோமோ அதை நாம் சகித்துக் கொள்கிறோம் என்று அர்த்தம். சகித்துக் கொள்கிறோம், கிரகித்துக் கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நோயை நம்ம கிரகிச்சிக்கிறோம், நோயை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறோம். நோய் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக, நோயை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக நம்ம வந்து ரொம்ப ஆர்வத்தோட பிரியாணி சாப்பிட்றோம். ஏன்னா எது நோயை உருவாக்கக்கூடியது என்பதை தெரிந்து கொள்ள என்பதை. அப்போ நோயை நம்ம ஏன் ஆராய்ச்சி செய்கிறோம், நோயை ஏன் சகிச்சுக்கிறோம் அப்படின்னா, இல்லை அதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட முடியவில்லை, ஏன் சகித்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா அதுக்கு எதிரான இது வந்து என்னென்னா உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான். நீங்கள் வந்து ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது ஒரு வாரம் வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள். அப்படியே எடுத்து, ஆனால் நீ சுவையான உணவுகளை ஆப்பிள் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, மாம்பழம் சாப்பிடுங்க, பலாப்பழம் சாப்பிடுங்க. சுவையில் ஒரு குறையும் வைக்காதீங்க. இது இயற்கையான சுவை, அது செயற்கையான சுவை. எது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் வந்து செயற்கையான சுவை. அது மாதிரி இந்த வெள்ளைச்சீனி கலந்து, நாட்டு சக்கரை கலந்து எதையும் சாப்பிடாதீங்க, அதுவும் செயற்கையான சுவை தான். இயற்கையில் இருக்கிற எல்லாமே நமக்கு நன்மை செய்யும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நாட்டு சக்கரை இப்போது கரும்புலேருந்து தானே எடுக்கிறாங்க, அப்போ கரும்பே சாப்பிடக்கூடாதா? கரும்பு சாப்பிடலாம். ஆனால் கரும்பு சாப்பிடும்போது நமக்கு உமிழ்நீரும் கலந்து உள்ளே போகுது. உங்களால் நிறைய கரும்பு சாப்பிட முடியாது. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 3 ஸ்பூன் நிறைய கரும்பை சாப்பிட முடியாது டெய்லி. அது வாய் வலிக்கும், அதெல்லாம் உழைப்பு, அப்புறம் வந்து அதோட உமிழ்நீர் கலந்து அது உள்ளே போகுது. அதனால் நம்ம வந்து ஒரு சர்க்கரையை சேர்க்குறோம், உமிழ்நீர் கலந்தால் போகுது உள்ளே கிடையாது. ஒரு டெய்லி நம்ம வந்து ஒரு 50 கிராம் சர்க்கரை சாப்பிட்ணுன்னா அதுக்கு வந்து ஒரு கரும்பு தேவைப்படலாம். ஆனால் ஒரு கரும்பு நம்ம கரும்பாக சாப்பிட்டோன்னா ஒரு கரும்பையாக சாப்பிட்றோம் நம்ம? ஒரு பாதி கரும்பு அல்ல ஒரு துண்டு கரும்பு சாப்பிடுவோம். என்றைக்குமே சாப்பிட மாட்டோம். கரும்பு வந்து என்னைக்கு கிடைக்குதோ அன்றைக்கி தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்து சர்க்கரை வந்து நம்ம கரும்புலேருந்து எடுக்கப்பட்ட சர்க்கரை வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்ருப்போம், டெய்லி சாப்பிட்டுட்ருப்போம். அதனால் அப்போது வந்து இந்த நாட்டு கரும்பு வந்து இயற்கையான உணவாக இருக்கலாம். இயற்கை உணவாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அதை டெய்லி சாப்பிட பருவத்தில் அந்தந்த பருவத்தில் தான் சாப்பிட முடியும். டெய்லி சாப்பிட்றதுனால ஒரு துண்டு சாப்பிட முடியும். ஆனால் வந்து நம்ம சர்க்கரைன்ற பேரில் நம்ம உணவுகளை கலந்து சாப்பிட்றதுனால டெய்லி சாப்பிட்றோம், உமிழ்நீர் கலக்கிறது கிடையாது. அதனால் இது வந்து இயற்கையான சுவை கிடையாது, செயற்கையான சுவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால் உப்பு, இந்த நாட்டு சர்க்கரை, இந்த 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 இரண்டும் நாட்டு சர்க்கரை, வெள்ளைச்சீனி இதை விட மோசம். அப்போ இந்த இது மூணும் கலக்காமல் ஒரு 2 நாளைக்கு சாப்பிடுங்க, 3 நாளைக்கு சாப்பிடுங்க, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இந்த கீரைகளை ஒரு பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற சகிப்புத்தன்மை வந்துடும். இதை சாப்பிடக்கூடாது, இந்த வழியில் போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் அந்த கேட்டை மூடிட்டீங்கன்னா வேறு வழியே இல்லை, நீங்கள் இந்த வழி தான் போவீங்க. உங்களால் ஒரு இடத்துல நிற்க முடியாது, ஏதாவது ஒரு வழியில் பயணித்து கொண்டே தான் நிற்பீர்கள். அப்படின்னா நீங்கள் இந்த வழியை மூடிடணும், இந்த பக்கம் போகாதப்பா அப்படின்னா மாற்று வழி வேறு என்ன வழி இருக்குது அப்படின்னா இந்த வழி செயற்கையான வழியில் போகாத அப்படின்னு அந்த கேட்டை மூடிட்டோன்னா நம்ம இந்த வழியில் தான் போவோம். இந்த வழியில் போயிட்டு நம்ம வந்து அப்போ தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த சகிப்புத்தன்மை வெளிப்படும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த கீரைகளை சாப்பிடுவோம், அல்லது வந்து ஓமம் இலை இருக்குல்ல, ஓம இலை அதெல்லாம் சாப்பிடுவோம். இதெல்லாம் சாப்பிட முடியுமோ? அதுலேயும் நம்ம ஒரு சுவை தேடினாலும் அதுவும் நமக்கு நன்மை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால ஓம இலையை சாப்பிடுவோம், வேப்பம் கொழுந்தை சாப்பிடுவோம், துளசி இலையை சாப்பிடுவோம், கேரட்டை சாப்பிடுவோம் பச்சையாக, அப்புறம் தேங்காவை பச்சையாக சாப்பிடுவோம். இப்படி நாம் வந்து சாப்பிட்டுட்டே இருப்போம். இந்த மாதிரி நன்மை செய்கிற உணவுகளை நாம் சகித்து கொள்ள பழகி கொள்வோம். அதற்கு எது தடையாக இருப்பது? அது இதுவரை எது தடையாக இருந்தது? உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான் நமக்கு இதுவரை தடையாக இருந்தது. இப்போ நாம் அந்த தடையை அகற்றியதால் நாம் வந்து இப்போ வந்து ஆக நம்ம வந்து ஏன் நம்மளால் சாப்பிட முடியல, நம்ம ஏன் நோய் வருதுன்னா நல்லவற்றை ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நம்மால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் நோயை தருகிற உணவுகளை நாம் சகித்துக் கொள்கிறோம். தினம் தினம் நோய்களை சகித்துக் கொள்கிறோம். தினம் தினம் நோய்களை தருகிற உணவுகளை உண்டு அதனால் ஏற்படுகிற பிரச்சனைகளை சகித்துக் கொள்கிறோம். அதுதான் பிற்காலத்தில் நோயாக மாறுகிறது. அதனால் வந்து இது நம்மளால் ஏன் ஒரு முருங்கைக்கீரை கூட பச்சையாக சாப்பிடலாம். சும்மா அப்படி போகிறோம், முருங்கை மரம் இருக்குது, அப்படியே ஒரு கொழுந்து இலையை கை எடுத்து உருவுறோம், வாயில் போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான், அது போதும். ஒரு சும்மா ஒரு 10 இலை, 10 இலை 15 இலை ஒரு கொழுந்து இலை சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பழக்கப்படுத்தணும். கத்திரிக்காய் கூட ஒருத்தர் சாப்பிட்டாரு, எனக்கே ஆச்சரியமாகி போச்சு. ஒருத்தர் யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு மருத்துவர் கத்திரிக்காவை சாப்பிட்றாரு. கத்திரிக்காய் சாப்பிட முடியுமா? நான் சாப்பிட முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். விட்டா கருணக்கிழங்கையும் கூட சாப்பிடலாம் போலுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு கலந்த உணவு, சமைக்கப்பட்ட உணவுகளை நாம் சாப்பிடாமல் இருந்தால் ஆரோக்கியம் தருகிற உணவுகளை சகித்து கொள்கிற அந்த பழக்கம் நமக்கு வரும் பொழுது, ஆரோக்கியம் தருகிற உணவுகளை சாப்பிட பழகும் பொழுது கருணைக்கிழங்கு கூட நாம் சாப்பிடலாம் போல் இருக்கிறது. அந்த மாதிரி போகணும். அந்த மாதிரி ஒரு சகிப்பு, ஒரு மாபெரும் சகிப்புத்தன்மை நமக்குள்ளே வரும். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். அதே நேரத்தில் முற்றிலும் நம்ம இயற்கையான வழியில் போக முடியுமா அப்படிங்கிறதும், ஏன்னா இயல்பான வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே கொடுக்குற உணவுகளை சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எதெல்லாம் நமது உடலுக்கு நன்மை தருமோ அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். அந்த உணவுகளை மட்டும்தான் மற்றவங்க கொடுத்தா சாப்பிடணும். அப்படி மறுக்க பழகணும். உணவு கொடுத்தாலே சாப்பிட பழகக்கூடாது. உணவு கொடுத்தாலே இது நமது உடலுக்கு தீங்கா நல்லதா தீங்கா என்று அந்த நேரத்தில் யோசித்து அதன் பிறகு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக சிலர் வந்து எதை கொடுத்தாலும் ஐயோ மனம் கோணிருமேன்னு சொல்லிட்டு அந்த உணவு தனது உடலுக்கு நல்லது செய்யாது, தனது உடலில் உள்ள நோயை ஊக்குவிக்கக்கூடியது என்று தெரிந்தால் கூட பிறர் அன்போடு கொடுக்கிறார்களே என்பதற்காக அவர் மனம் புண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டு விடுவார். அப்படி இல்லாமல் மற்றவங்க கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். வாங்கணும், நாமளும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்படிங்கும்போது மற்றவங்க நம்ம ஒரு உணவு கொடுக்கும்போது அது நமது உடலுக்கு ஏற்றதா, ஏற்றது இல்லை என்றால் வேண்டாம் என்று சொல்ல பழக வேண்டும். இந்த பழக்கம் வந்துருச்சுனாலே நம்ம இன்னும் நம்ம உணவு முறை வந்து அற்புதம், அந்த அதாவது நல்ல உணவுகளை சகித்துக் கொள்கிற அந்த பண்பு வளர்றதுக்கு இந்த வழக்கம் மிக முக்கிய காரணமாக இருக்கணும். அம்மா சிலர் அம்மா பிள்ளைகளுக்கு திணிப்பாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது இந்த சாப்பிடு சாப்பிடுன்னு. அம்மா அப்பா எல்லாம் மற்றவங்க முதல்ல வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த நம்ம ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், அவங்க கொடுக்குற ஒரு உணவு ஸ்வீட்டு அதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம சாப்பிட்ருவோம், இனிப்பெல்லாம் கொடுத்தா சாப்பிட்ருவோம், அவங்க மனசு கோணிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அலுவலகத்தில் உள்ளவங்களோட அன்பு உண்மையானது கிடையாது. ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப சுயநலமாக தான் இருப்பாங்க. ஆனால் அதுலேயே அந்த அன்பையே நம்ம உண்மைன்னு நினச்சிட்டு அவங்க கொடுக்குற உணவை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கும் அப்படின்னு நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் வந்து யார் கொடுத்த எங்கேருந்து இதை ஆரம்பிக்கணும்னா வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா வீட்டில் உள்ளவங்க தான் வேறு எங்கே உள்ளவங்களோடையும் உண்மையான உறவு என்பது வீட்டில் உள்ளவர்களிடம்தான் ஆரம்பமாகிறது. ஒரு அம்மா அப்பா இவங்கள விட பெரிய நெருக்கமான நம்பிக்கையான உறவு முறை யாரும் இருக்க முடியாது. அம்மா அப்பா அக்கா அண்ணன் தம்பி மாமா சித்தப்பா பெரியப்பா இவங்க தான் வந்து ரொம்ப நெருக்கம். இவர்கள் கொடுக்கின்ற உணவுகளில் உங்கள் உடலுக்கு நமது உடலுக்கு எது நமக்கு பொருத்தமாகிறதோ, நமது உடல் ஆரோக்கியத்திற்கு எது சரியாக இருக்கும், அதில் கூட நமக்கு பிடித்த உணவுகளை அதான் நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான், பிடிச்சிருந்தா மட்டும் இல்லை, நமக்கு எது பிடிக்கும்னா ஆரோக்கியமான உணவுகளை தான் பிடிக்கும். நமது உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற உணவுகள் தான் நமக்கு பிடிக்கும். அப்போ அதுலேயும் நமக்கு பிடித்தது இருக்குது, அதுலேயும் நமக்கு பிடிக்காதது இருக்குது. உடலுக்கு ஆரோக்கியம் தருவதாக இருந்தால் எந்த உணவையும் நான் உண்டு விடுவோமா? நமக்கு பிடித்ததை தான் நம்மால் உண்ண முடியும். அதிலும் நமக்கு பிடித்த உணவுகளை தான் நாம் உண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதனால் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கணும். மனைவி கொடுக்குறதோ, கணவன் கொடுக்குறதையோ, அப்பா கொடுக்குறதோ, அம்மா கொடுக்குறதையோ ஒரு உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா, மகனே இந்தா அப்படி இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தரும். வேண்டான்னா அது நமக்கு உடலுக்கு கேடு செய்யும் என்றால் இதை வேண்டாம் என்று சொல்ல பழக வேண்டும். இந்த வழக்கம் இருந்து விட்டாலே உணவு விஷயத்தில் நாம் வந்து அற்புதமாக இருப்போம். ஒரு கட்டுப்பாடு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இந்த வழக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேரால் உணவு கட்டுப்பாட்டை ஏன் கடைபிடிக்க முடியலன்னா, இப்போ சிலர் வந்து மது அருந்துவதற்கே மது அருந்தக்கூடாது என்று நினைப்பார்கள். நண்பர்கள் குடிக்கிறார்களே வற்புறுத்துவார்கள், பரவாயில்ல பார்த்துக்கலாம், நண்பர்களுக்காக மது அருந்தி விடுவார்கள். அப்படி அந்த மாதிரி வழக்கம் நண்பர்களுக்காக தீய பழக்கங்களை விட அவர்கள் அனுமதித்து விடுவார்கள். ஆக இந்த வழக்கத்தை மாற்றணும் அப்படின்னா இது போன்ற அணுகுமுறையை மாற்ற வேண்டும். வேண்டாம் என்று சொல்ல பழக வேண்டும். உணவுகளை நாம் கொடுத்த உணவுகளை எல்லாம் வாங்கிவிடக்கூடாது. பிச்சைக்காரர் கூட அப்படி தான் வாங்குவாங்க. ஆனால் வந்து எதோ அவங்களுக்கு பிடிக்குமோ அதை தான் சாப்பிடுவாங்க, மற்ற தூரப்பட்டுருவாங்க. வாங்கும்போதே இது வேண்டாம் அம்மா, எனக்கு இந்த பிச்சை இந்த உணவு வேண்டாம் என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது. அந்த மாதிரியான மனநிலை வந்து நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரியான மனநிலை நமக்கு ஏற்பட்டு விடணும்னா நம்ம வேண்டாம் என்று சொல்ல பழக வேண்டும். இந்த டீ கொடுக்குறாங்க அப்படின்னா இதில் வந்து டீயை கூட எப்படி குடிக்கலாம் அப்படின்னா, சர்க்கரை கலந்து டீ வேண்டான்னு சொல்கிறதுக்கு பதிலாக சர்க்கரை இல்லாமல் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லலாம். சர்க்கரை இல்லாத டீ இருக்கா? ஏன்னா அது இப்போ வழக்கமாகி போச்சு. அப்போது அதற்கு அந்த மாதிரி கேட்டு பழகணும். சர்க்கரை காஃபி கொடுக்குறாங்களா, நான் காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பழகலாம். பிஸ்கட் கொடுக்குறாங்களா, பிஸ்கட் நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா பிஸ்கட்டில் அவ்வளோ கெமிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பழகலாம். சிக்கனா, சிக்கன் வேண்டாம், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்ல. ரசம் இருக்கா, ரசம் போதும். அந்த மாதிரி நமக்கு தேவையானத்தை கேட்டு பெறுகிற அந்த வழக்கம், தேவையில்லாதவற்றை மறுக்கின்ற அந்த வழக்கம், வேண்டாம் என்று சொல்கிற அந்த வழக்கம், இது நமக்கு வந்து ஒரு அற்புதமான பாதுகாப்பு வளையம். நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்ம தீயவற்றை நாம் வந்து தீயவற்றின் மீது பரிதாபப்படக்கூடாது. தீயவற்றை நமது உடலுக்கு தீயவற்றை ஒருவர் கொடுக்கிறார், அவரது மனம் கோணிவிடக்கூடாது என்பதற்காக அவர் மீது பரிதாபப்பட்டு கொண்டு அதை சாப்பிட்டு விடக்கூடாது. ஆக நல்ல உணவுகளை நாம் சகித்துக் கொள்வதற்கு எது தடையாக இருக்கிறது என்பதற்கு நாம் பார்த்தோம். அதாவது உடலுக்கு நன்மை செய்கிற வேப்பங்கொழுந்து அல்லது கருவேப்பிலையெல்லாம் சாப்பிடலாம் பச்சையாக. அப்போது பச்சையாக சாப்பிடலாம், கீரைகளை சாப்பிடலாம், கேரட்டு, தேங்காய், பீட்ரூட்டு, இப்படி நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் ஏன் நம்மளால் சாப்பிட முடியல, இதெல்லாம் நன்மை தரும் நமக்கு தெரியுது அப்படின்னா நான் ஏன் சாப்பிட முடியலன்னா, இதெல்லாம் இயற்கையான சுவை, இயற்கையான சுவைக்கு எதிரியான செயற்கையான சுவையான உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை நாம் உண்பதால் தான் இயற்கையான சுவையை நம்மால் சாப்பிட முடியல, அனுமதிக்க முடியல, நம்மள அனுமதிக்க முடியல. அதனால் முற்றிலும் நம்ம வந்து செயற்கையான இப்போ 2040க்கு அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், தற்போது இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அதற்கு பின் எல்லோருக்கும் உப்பு கிடைக்காது. கடற்கரையில் வசிப்பவர்களுக்கு மட்டும்தான் உப்பு அவங்களுக்கு கிடைக்கும், எடுக்க முடியும். ஆனாலும் உப்பின் தீமை கருதி அவர்கள் அதை உண்ண மாட்டார்கள். அது குறித்து நான் வீடியோ அப்புறம் போடுகிறேன். அப்புறம் வந்து ஒரு தீமை கருதி அவர்கள் உண்ண மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது உப்பே கிடைக்காத அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் அவர்கள் வந்து நல்லவற்றை சகித்து கொள்கிற நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற உணவுகளை சகித்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. வேறு வழியே இல்லை, நீ இதை சாப்பிட்டு தான்ப்பா ஆகணும். வயிற்றை நிரப்புவதற்காக பசியோடு இருக்காத, அந்த வேப்பங்குழந்தை கொஞ்சம் சாப்பிட்டு போ. ஏன்பா பசியோடு இருக்கிற, போய் அந்த மணத்தக்காளி கீரை ஒரு கை சாப்பிடு, பச்சையாக சாப்பிடு. பசியோடு இருக்காதப்பா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி கொய்யா மரம் அந்த இலையை கொஞ்சம் வாயில் போட்டு சாப்பிட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் வந்துடும். பசிக்குது, இப்போ எதாவது சாப்பிட்லான்னு தோணுது, என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு துளசி இலையா பறித்து சாப்பிட்டு போகணும், ஓம இலையா ஓம இலை, அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இலை. இது ஒரு தினசரி வழக்கமாகவே இருக்கும். டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி ஒரு சின்ன கைப்பிடி துளசி இலை, சின்ன கைப்பிடி இது கொழுந்து, வேப்பங்கொழுந்து கொஞ்சமாக அப்படி வேப்பங்கொழுந்து, கொய்யா இலை, இப்படி இலைதழைகளை சாப்பிடுகிற, தினமும் இலைதழைகளை சாப்பிடுகிற வழக்கம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற அத்தனை பேருக்கும் ஏற்பட்டே தீரும். பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு ஆரோக்கியமான உடலை அவர்கள் பரப்புகிறார்கள். அவர்களை பார்த்தால் நமக்கு பொறாமை வருகிறது என்பது உண்மைதானே.